கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு சென்னை தியாகராய நகரில் உள்ள தனியார் விடுதியில் கேக் கலவை தயாரிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. உலர் பழங்களும் உயர் ரக மதுபானங்களும் கலந்து தயாரிக்கப்பட்ட கேக் கலவை நாற்பத்தைந்து நாட்களுக்கு பதப்படுத்தப்பட்டு பின்னர் மாவு சேர்த்து பிரம்மாண்ட பிளம் கேக் தயாரிக்கப்படும் என அங்கிருந்த சமையல் கலைஞர்கள் தெரிவித்தனர்.
வணக்கம், ஆஹ் நான் ஷெஃப் தினேஷ். நான் எக்ஸிக்யூட்டிவ் ஷெஃப் ஹோட்டலில் அக்கார்ட் மெட்ரோபாலிட்டனில் இருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து கேக் மிக்சிங் செரமனி ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கப்புறம் ஃபுல்லாக ஃபெஸ்டிவ் சீசன் ஸ்டார்ட் ஆகுது நமக்கு அப்கமிங் மந்த்லேருந்து, இந்த மந்த்லேருந்து. ஸோ இன்றைக்கி நம்ம பண்ண வந்து கேக் மிக்சிங் செரமனியில் நம்ம இன்றைக்கி two hundred K G different types of dry fruits வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கான நம்ம வந்து two hundred K sorry three hundred K G dry fruits use பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு வந்து one hundred and fifty litre நம்ம ரம், பிராண்டி, விஸ்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த குவான்டிட்டி மொத்தமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு வந்து சோக் பண்ணி ஒரு கிட்டத்தட்ட one month one and one month ten டேஸுக்கு வந்து இதை சோக் பண்ண போகிறோம். ஸோ எவ்வளோ நாள் எவ்வளோக்கு எவ்வளோ நாள் இந்த நல்லா சோக் ஆயிடுச்சு, ஊறுகாய் மாதிரி வந்து அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா வரும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து சேலிங்காக வந்து கேக்கு சேலி ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இதில் கிட்டத்தட்ட நமக்கு ஒரு ரெண்டாயிரம் கிலோ கேக் வந்து இது இந்த குவான்டிட்டியில் நம்ம பண்ணலாம். பேக்கப்புக்காக நம்ம because நமக்கு நிறைய கெஸ்ட்டு வந்து ரெகுலர் கெஸ்ட் நமக்கு ஆர்டர் பண்ணுவாங்க. ஸோ தேவைப்பட்டால் பேக்கப்புக்காக நம்ம ஒரு தனியாக செட்டப் வைக்கிறோம். ஸோ அதுலேருந்தே தனி அந்த பேக்கப்லேருந்து ஒரு செட்டப் வந்து எவ்ரி இயர் நம்ம அந்த எடுத்து வச்சுட்டு அதுக்கு அப்புறம் அந்த ஃப்யூச்சரில் திருப்பி யூஸ் பண்ணுவோம். ஸோ இன்றைக்கிலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லாருக்கும் வந்து வாங்க, இங்கே கேக் ஆர்டர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்டு கிறிஸ்மஸ் சீசன் ஸ்டார்ட் பண்ணி ஒரு நல்ல ஹாப்பியாக வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ எல்லாருக்கும் நல்ல இது. So please welcome all.
Sir, ஒவ்வொரு டைம் கிறிஸ்துமஸ்க்கும் இந்த கேக் மிக்சிங் செரிமோனி வந்து நடக்கும். ஸோ இந்த தடவை என்ன ஸ்பெஷல்?
ஸோ என்ன இருக்கும்னா, நான் எவ்ரி டைம் நம்ம ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக ஸ்டைலாக வந்து ஒரு இந்த செட் பண்ணுவோம். ஸோ லாஸ்ட் டைம் நம்ம வந்து காபோ தீம் செட் பண்ணோம். அது வேறு பிளேஸில் இருந்துச்சு, மேலே ரூஃப் டாப் ரெஸ்டாரண்ட்டில். இந்த வாட்டி இங்கே இருக்குது. ஸோ இன்றைக்கி இந்த வாட்டி நம்ம வந்து ஃப்ரோசன் தீம் வந்து செட் பண்ணோம். ஸோ கொஞ்சம் எவ்ரி இயர் ட்ரை பண்ணுவோம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறதுக்கு. ஸோ because guest attraction இருக்குது, நம்ம கூட ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணோம், நமக்கு ஒரு புதுசு ஒரு சேலஞ்சு இது பண்ணோம். அதுக்காக தான் நம்ம வந்து எவ்ரி டைம் டிஃப்ரெண்ட்டாக இது இது டீம் எஃபர்ட். எல்லாரும் வந்து சேர்ந்துட்டு ஒரு நீங்கள் பார்த்துருப்பீங்க, முன்னாடியே வந்து அந்த டிசைனாக போட்டிருந்தவங்க சாண்டா கிளாஸு இதெல்லாம் வந்து ரெயின்டியரு, இந்த நம்ம ஹோட்டல் பேர். ஸோ அது நைட்டே வந்து டிசைனில் ரெடி பண்ணி அந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் செட் பண்ணி வச்சுருந்தோம்.
சார், கேக்குன்னு சொல்லும் போது இட்ஸ் வெறும் it's not a food, it's a emotion கூட சொல்லலாம்.
Of course S, ah of course.
ஏன்னா நிறைய பேர் லைக் பண்ணி அது ஒரு எல்லாரும் ஒரு ஹாப்பியாக சேர்ந்து ஒரு இதை ப்ராடக்ட்டை க்ரியேட் பண்ணும்போது அதில் எவ்வளோ ஹாப்பினஸ் இருக்கும். ஸோ அதான் எப்படி இப்போ
இது வந்து அப்கோர்ஸ் இமோஷன் இருக்குது. Because வந்து நான் சொன்ன மாதிரி வந்து இன்றைக்கி இது ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா டீம் எஃபர்ட். நைட்லேருந்து ஃபுல் அவ்வளோ ட்ரை ஃப்ரூட்ஸு பர்ச்சேஸ் பண்ணி ஈச் அண்ட் எவ்ரி ஒன் இது குவாலிட்டியான ஃப்ரூட்டு. பட் ஸ்டில் ஒரு பிரச்சனை வந்து நம்ம எப்போவுமே வந்து குவாலிட்டி திருப்பி கிராஸ் செக் பண்ணி ஈச் அண்ட் எவ்ரி ஃப்ரூட்ஸ் வந்து செக் பண்ணிவிட்டு திருப்பி அதை எடுத்து செக்ரிகேட் பண்ணி இது மந் ஐ மீன் திருப்பி நம்ம வந்து ப்ரோசஸ் வைஸ் இது செக் பண்ணிவிட்டு திருப்பி அதை சாப் பண்ணி ஒரு ஒரு ஃப்ரூட்டு வந்து சாப் பண்ணிவிட்டு அதுக்கான dry spices, cinnamon powder, ginger இதெல்லாம் வந்து எல்லாமே வந்து க்ராஸ் செக் பண்ணிவிட்டு, because நம்ம ஒரு செலிப்ரேஷனில் ஒரு கேக் பண்ணுறோம், ஒரு வாங்கிட்டு எடுத்து போகிறாங்க, அந்த அவங்க இமோஷனும் நம்ம இமோஷன் மேட்ச் ஆகணும். ஸோ அதுக்காக நம்ம வந்து பார்க்கணும். Because every time அவங்க நம்மக்கிட்ட வந்துட்டு வாங்கிட்டு எடுத்து போகணும். ஸோ அந்த மாதிரி நமக்கு நிறைய ரெகுலர் கெஸ்ட் இருக்காங்க. ஸோ டெஃபினட்டாக நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு emotion attachment is there.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.